தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நேத்து நடிகர் Srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்தை பயன்படுத்தி தமிழ் சினிமாவில் போதைப் பொருளை சப்ளை பண்ண நினைக்கிறாரா? விசாரணையில் வெளிவந்த பல உண்மைகள் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எம்ஓ ஷோ வித் சோபனா. தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் Srikanth வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. முதல்ல எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்ன Srikanth ஆதாரபூர்வமா மாட்டிருக்காரு. எப்படின்னா, மெடிக்கல் செக்அப்ல அவர் மாட்டிக்கிட்டாரு. டாக்டர்ஸ் கொடுத்த ரிப்போர்ட்ல இவர் இந்த கொக்கைனை யூஸ் பண்ணிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அவரு இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னுடைய முழு ஒத்துழைப்பை இன்வெஸ்டிகேஷனுக்கு கொடுக்கறேன், ஊரை விட்டு வெளியே போக மாட்டேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நான் வந்து இந்த கொக்கைனை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று இரவு பத்து மணிக்கு எக்மோர் கிரிமினல் கோர்ட்ல நடிகர் ஸ்ரீகாந்தை ஆஜர்படுத்தியிருக்காங்க. அந்த தரப்புல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பண்ணது தப்பு தான், கொக்கைனை யூஸ் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நீதிபதி கிட்ட சொல்லியிருக்காரு. நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூலை ஏழு வரைக்கும் நீதிமன்ற காவல்ல வைத்து விசாரிக்கும்படியாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. நடிகர் Srikanth என்னுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு. பெயில் மறுக்கப்பட்டிருக்குது. இப்போதைய தகவலின்படி காவல்துறை நடிகர் ஸ்ரீகாந்தை விசாரிக்க மூன்று நாள் அவகாசம் வேணும் அப்படின்று நீதிபதி கிட்ட கேட்டிருக்காங்க. நடிகர் ஸ்ரீகாந்தோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னா, முன்னாள் அதிமுக நிர்வாகியாகிய பிரசாத் அவர்களும் பிரதீப் குமார் அப்படின்ற ஒரு நபரையும் வந்து கைது பண்ணிருக்காங்க. எப்படி மாட்டுறாங்கன்னா, நுங்கம்பாக்கத்துல உள்ள ஒரு பப்புக்கு வெளியே பிரதீப் குமார் வந்து சந்தேகப்படும் வகையில நின்னுட்டு இருக்காரு. இந்த நிலையில போலீஸ் போய் அவரை விசாரிக்கும் போது முன்னுக்கு பின்னா முரணான பதில்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை அடுத்து அவர் மேல சந்தேகப்பட்டு விசாரிக்கும் போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்திருக்கு. இவர் கையில அந்த நேரத்துல வந்து கொக்கைன் பொட்டலங்கள் இருந்ததாக போலீஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. பிரதீப் குமாரை விசாரிக்கும் போதுதான் தெரியுது இதுக்கு பின்னாடி அரசியல் புள்ளி ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு. அவருதான் பிரசாத். இந்த பிரசாத் யாருன்னா அதிமுக முன்னாள் நிர்வாகியா இருக்காரு. இவர் வந்து இப்பொழுது வந்து அந்த அதிமுக நிர்வாகத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காரு. எதுக்காகனா, இவர் வந்து அடிதடி கட்ட பஞ்சாயத்து அப்படிலாம் பண்ணிருக்காரு. சோ வந்து அதிமுகல இருந்து இவரை வந்து வெளியே ஏத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த கேஸ்ல ஒரு அரசியல் புள்ளி வெளிவந்ததே பெரிய அதிர்ச்சியை தந்தது போலீசாருக்கு. இதையும் தாண்டி பெரிய இன்னொரு அதிர்ச்சியும் காத்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, நடிகர் ஸ்ரீகாந்தும் இதுல மாற்றாரு. இவர் எப்படி இதுல மாற்றாருன்னா, பிரசாத்தும் பிரதீப் குமாருடைய மொபைலை செக் பண்ணி பார்க்கும்போது நடிகர் ஸ்ரீகாந்தும் இந்த பிரசாத்தும் பல நாள் வந்து நண்பர்களா இருந்திருக்காங்க, பல வருஷமா நண்பர்களாக இருந்திருக்காங்க. இவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இருக்காங்கன்னா, இந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் வந்து ஆக்டர் ஸ்ரீகாந்தை வச்சு தீக்கரை அப்படின்ற ஒரு படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு.
இதன் மூலியமா வந்து இவங்க மூணு வருஷமா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துட்டு வராங்க. நடிகர் Srikanth என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தின் மூலியமாக எனக்கு வரக்கூடிய பத்து லட்சம் பெண்டிங்ல இருந்துச்சு. இந்த பத்து லட்சம் பெண்டிங்ல தான் வந்து நான் அவர்கிட்ட வந்து கொக்கைன் வாங்க ஆரம்பிச்சேன். மூணு முறை நான் வந்து அவர்கிட்ட இருந்து கொக்கைன் வாங்கியிருக்கேன். நாலாவது முறையா வந்து நான் அதுக்கு அடிமையாகி நானா வந்து கேட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கொக்கைனை எப்படி இந்த பிரசாத் டிஸ்ட்ரிபியூட் பண்றாருன்னா, இவர் அடிக்கடி வந்து பப்ல வந்து பார்ட்டி வைக்கிறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அடிக்கடி வைப்பாரு. இதுக்கு வந்து பல பிரபலங்கள் வந்து கலந்துப்பாங்க. நிறைய ஆக்டர்ஸ், ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் வந்து அவர் கொக்கைனை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு எல்லார்கிட்டயும். அதாவது ஆஹ் இந்த தகவலின்படி நடிகர் krishna கூட இதுல மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து போலீசார் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வில்லனா நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அடுத்து அவர் விசாரணையில மாட்டுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் யாரு, அவருடைய பேர் என்ன அப்படின்றது இன்னும் வெளிவரல. நடிகர் ஸ்ரீகாந்தோட வீட்டை செக் பண்ணி பார்க்கும்போது காலியாக எட்டு கொக்கைன் பாக்கெட்டுகள் வந்து காவல்துறை எடுத்திருக்காங்க. அதை வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சும் இருக்காங்க. எதுக்காகனா இதை இவர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காரா, இல்ல வேற யாரா இவர் கூட சேர்ந்து யூஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கைரேகையை வச்சு கண்டுபிடிக்கிறதான முயற்சிகள் இப்ப போயிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன் கிராம் ஆஃப் கொக்கைன் வந்து அவருடைய வீட்டுல இருந்து கைப்பற்றி இருக்காங்க. இப்படியா ஸ்ரீகாந்தை விசாரிக்கும் போது இன்னும் எவ்வளவு பேர் இதுல தொடர்புல இருக்காங்க, எவ்வளவு பேருக்கு வந்து இந்த கொக்கைன்ன்றது அவங்க கைக்கு போயிருக்கு அப்படின்றது போலீசார் விசாரிக்கும் போது ஆஹ் Srikanth என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும்தான் யூஸ் பண்றேன், நான் மட்டும்தான் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இதுல இன்னும் எவ்வளவு பிரபலங்கள் மாட்ட போறாங்க அப்படின்றது தெரியல. தமிழ் சினிமாவுல இப்பதான், அதாவது Srikanth மூலியமா தான் இந்த கொக்கைன் வந்து சப்ளை செய்யப்படுதா அப்படின்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா ஆண்டாண்டு காலமா தமிழ் சினிமால வந்து போதைப் பொருட்கள் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்துல இதை ஏன் இவ்வளோ பெரிய நியூஸ் ஆக்குறாங்க அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கேள்வியை உண்டாக்குது. ஆஹ் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, ஏடிஎம்கேவோட முன்னாள் நிர்வாகி பிரசாத் அதுல வந்து மாட்டி இருக்கிறதுனாலதான் இந்த நியூஸ் வந்து இவ்வளவு பெருசா பேசப்படுதா? மேபி இதுல டிஎம்கே நிர்வாகி யாராச்சும் இருந்திருந்தா இதே மாதிரி இந்த கேஸ்ல Srikanth மாட்டி இருந்தா இந்த கேஸ் இவ்வளவு பெருசா பேசப்பட்டு இருக்குமா, இல்ல இது இவ்வளவு பெருசா வந்து சமூக ஊடகங்கள்ல பரவப்பட்டிருக்குமா அப்படின்றது பெரிய கேள்வியாவே இருக்கு. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்துறது, அதாவது ஹெராயின், கொக்கைன், எல்எஸ்டி இதெல்லாம் வந்து பயன்படுத்துறது வந்து ரொம்ப இயல்பா தான் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன பையன் கிட்ட இருந்து ஒரு கோடீஸ்வரன் கிட்ட வரைக்கும் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் வந்து கையில இருந்துட்டு தான் இருக்கு. நாளுக்கு நாள் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றத வந்து போன வருஷம் நடத்தப்பட்ட ஐநா மீட்டிங்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு இந்த போதை பழக்கத்தை பத்தி தான். ஆஹ் நாடு முழுவதுமா, உலகம் முழுவதுமே இதே பிரச்சனை தான் எல்லா நாட்டிலயுமே இருக்கு. போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. போதை பழக்கத்தால நடக்கக்கூடிய கிரைம் கேஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே முன் வச்சிருக்காங்க.
ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் இந்த போதை பழக்கத்தை வந்து ஒரு தனி மனிதனா முடிவெடுத்து அதை விட்டு வெளியே வந்தா மட்டும்தான் இது இதை ஸ்டாப் பண்ண முடியும். மேனுஃபேக்சரிங்கையும் டிரான்ஸ்போர்ட்டையும் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஒரு தனி மனிதன் சுய மனிதனா வந்து எப்பதான் வந்து இந்த போதை பழக்கத்தை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறானோ அன்னைக்குதான் வந்து உலகம் முழுவதும் வந்து போதைப் பொருள் வந்து தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சராசரியான மனுஷன்ல இருந்து பணக்கார வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு போதைப் பொருளை வந்து யூஸ் பண்றாங்க. ஒரு மிடில் கிளாஸ் பையனா இருந்தா அவன் கஞ்சா, ஊசி, மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்றான். ரொம்ப பணக்காரங்களா, அதாவது இந்த ஸ்ரீகாந்த், பிரசாத் இவங்க எல்லாம் மாட்டினாங்களே, இவங்களை போல ஆள் இருக்கவங்க எல்லாம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த போதைப் பொருள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பையனாக பொண்ணாக இருக்கட்டும், அவங்க முதற்கொண்டு பணக்காரங்க வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு வந்து போதைக்கு அடிமையாகி தான் இருக்காங்க. ஒரு சின்ன ஸ்கூல் பையன் அவன் கையில இருந்து ஆஹ் இன்னைக்கு எப்படி வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் வந்து கிடைக்குது அப்படின்னா வந்து நம்ம எல்லாருக்குமே இது எப்படி வந்திருக்கும், அவ்வளோ போலீஸ் அவ்வளோ செக்கிங்கை தாண்டி நம்ம நாட்டுக்குள்ள எப்படி இது வருது அப்படின்னு கேட்டா, நமக்கு வந்த தகவலின்படி ஆஹ் இந்த போதைப் பொருள் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருது அப்படின்னா பஸ் டிரான்ஸ்போர்ட் மூலியமா தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். டெய்லியும் போலீஸால வந்து ஒவ்வொரு பஸ்ஸையும் ஏறி செக் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல மொத்தம் ஏழு புள்ளி ஆறு கோடி ஜனத்தொகை இருக்கிறது. ஆனா போலீஸ் மட்டும் வெறும் பத்து லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு போலீஸ் வச்சா கூட வந்து கண்டிப்பா வந்து இதை செக் பண்ணி கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த போதைப் பொருளை யூஸ் பண்றதுனால எப்படிப்பட்ட சைடு எஃபெக்ட் எல்லாம் வருதுன்னா, ஒரு சின்ன தலைவலியில இருந்து ஆரம்பிச்சு ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து கேன்சர் வரைக்கும் கொண்டு போய் உயிரை பறிக்கக்கூடியதான ஒரு சூழலை வந்து கொண்டு வந்துருது. ட்ரக்ஸை யூஸ் பண்ணா இவ்வளவு சைடு எஃபெக்ட் இருக்கு, அப்ப டாஸ்மாக் மட்டும் எதுக்கு கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்கு? அதுதான் மக்களுடைய பெரிய கேள்வியா இருக்கு. உதாரணத்துக்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளாகிய கஞ்சா வந்து திடீர்னு நம்ம நாட்டுல வந்து அது லீகல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம நாடு எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். எல்லாருமே கஞ்சா செடியை வீட்டுல வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சோசியல் மீடியால அது ரொம்ப பெருமையாவும் எடுத்து வீடியோஸ், போட்டோஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே அதை யூஸ் பண்றது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆயிடும். சிகரெட்டோட பிசினஸ் வந்து லாஸ் ஆயிடும், கஞ்சாவோட பிசினஸ் வந்து அதிகமாயிடும். அது மட்டும் இல்லாம நாற்பது வயசுக்கு மேல ஒருத்தன் உயிர் வாழ்றான் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா ஆயிடும். ஆஹ் ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாயிடும், எல்லாரும் சைக்காட்டிஸ்டுக்கு படிக்க போயிடுவாங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வர ஆண்கள் பெண்கள்னு எல்லாருடைய மூளை நரம்பும் பாதிக்கப்படும். எல்லாருக்கும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கஞ்சா யூஸ் பண்ணலன்னா வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இப்ப இருக்க ஜென்ரேஷன் பசங்க கிட்ட போயிட்டு நம்ம இந்த பழக்கத்தெல்லாம் நீ யூஸ் பண்ணாத, இது வந்து உன் உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதை ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்களேன், இதோட பவர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு மூலிகை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்படி வந்து இவங்களுக்கு எல்லாம் போதிக்கப்பட்டிருக்கு, இது ஒரு மூலிகை செடி, இந்த மூலிகையை பயன்படுத்தினா நம்ம தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஷார்ப் ஆயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது அப்படின்றதுனாலதான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த கஞ்சாவை தடை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான தகவல் வந்து இவங்களுக்கு எல்லாம் பரப்பப்பட்டிருக்கு. இதை வந்து அவங்க நம்புறாங்க. நம்ம போய் சொன்னாலும் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க அதை பயன்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே திருப்பி அட்வைஸ் பண்றாங்க. அந்த அளவுக்கு இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இருக்க பசங்க வந்து அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்காங்க. இந்த போதைப் பொருள் வந்து அதிகமா பரப்பப்படுறதை வந்து நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னா, அதுக்கு ஒரே ஒரு வழி, ஒவ்வொரு தனி மனுஷனும் வந்து ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இன்னைக்கே வந்து அந்த பழக்கத்தை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணோம். ஒன்ஸ் நீங்க வந்து அந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணீங்கன்னா அது மேனுஃபேக்சரிங் அளவுல வந்து அங்க அடிபடும். ஆஹ் இந்த பொருள் வந்து இப்ப விற்க ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மேனுஃபேக்சரிங்கை கம்மி பண்ணுவான், டிரான்ஸ்போர்ட் வந்து கம்மியாகும், இந்த ஏரியாவுக்கு போனா இவ்வளவு சேல்ஸ் ஆகும் இந்த பொருள் அப்படின்னு சொல்லி நம்பி தான் வந்து விற்கிறான். அதே மாதிரி இங்க வந்து அது விற்கப்படுது. சோ வந்து வாங்குற நம்ம அதை யூஸ் பண்ற நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா இந்த போதைப் பொருள் வந்து நாட்டுல வந்து கிராஜுவலா குறைஞ்சிட்டே வந்துரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஏதோ ஒரு போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாக இருக்கலாம், இல்ல வந்து நான் வந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த எப்பயாச்சும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணா போதும், இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், இதை ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், இதோட போதை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சவங்க தான் இன்னைக்கு அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி அதை விட முடியாம கடைசியில சாகுற நிலைமையில கொண்டு போய் விடுது. நடிகர் Srikanth வழக்கை பொறுத்த வரைக்கும் பிரதீப் குமார் தான் வந்து இந்த ட்ரக்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. பிரதீப் குமார் வந்து பிரசாத் கிட்ட வித்திருக்காரு, பிரசாத் வந்து Actor Srikanth கிட்ட கொடுத்திருக்காரு. இப்படி வந்து செயின் லிங்க் தான் இதுல இருந்திருக்கு. இந்த பிரதீப் குமார் வந்து அஞ்சு வருஷமா பிரசாத் கிட்ட வந்து இந்த ட்ரக்கை வித்திருக்காரு, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு. இது வந்து நடிகர் Srikanth கையில மட்டும்தான் போயிருக்கா அப்படின்னா அப்படி கண்டிப்பா இருந்திருக்கவே இருந்திருக்காது. இன்னும் எவ்வளவு பேர் இதை வாங்கி யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியல. காவல்துறை வந்து விசாரணைக்கு வந்து ஆக்டர் ஸ்ரீகாந்தை வந்து கேட்டிருக்காங்க. இந்த விசாரணையில Actor Srikanth இன்னும் எவ்வளவு உண்மைகள் சொல்ல போறாருன்னு தெரியல, இன்னும் எத்தனை பேர் இதுல மாட்ட போறாங்கன்னு தெரியல. காவல்துறை விசாரணை பத்தி தான் நமக்கே தெரியுமே. அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் கண்டிப்பா வெளிவரப்போகுது. ஒருவேளை நடிகர் Srikanth இவ்வளவு பேர் தான் அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதை மறைச்சாலுமே ஆஹ் பிரசாத் சைட்ல இருந்தும் பிரதீப் குமார் சைட்ல இருந்தும் எவ்வளவு பேர் அதை வாங்கியிருக்காங்க, எவ்வளவு பேர் அதை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற உண்மை வந்து கண்டிப்பா போலீசாரால இருந்து வெளியே வரதான் போகுது. அது வரைக்கும் அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோபனா. நன்றி, வணக்கம்.